வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால் முளைத்த கதைகள் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. ஆல்மோஸ்ட் இந்த புத்தகத்தை பற்றி ஒரு 20 வீடியோ வந்து போட்டாச்சு. மனுஷனுக்கு ஏன் ரெக்கை இல்லை, பறவைகளுக்கு ஏன் ரெக்கை இருக்குது அப்படின்ற விஷயத்தை கூட வந்து ஒரு ஒரு கதைகளை வந்து இங்கே உலகம் பூரா உள்ள மக்கள் நம்புகிறாங்க. அதெல்லாம் தொகுத்து தான் வந்து இந்த புத்தகத்தில் இருக்கும். சில கதைகள் வந்து ரொம்ப இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். சில கதைகள் வந்து ஓ இப்படியும் நம்புகிறாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சில கதைகள் வந்து இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட கதைகள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து இருக்குது. நம்ம அதை தான் வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு வீடியோலையுமே வந்து இரண்டு இரண்டு கதைகள் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இந்த வீடியோலையுமே வந்து இரண்டு கதைகள் வந்து சொல்லலாம் அப்படின்னு. நதி வந்து எப்படி உருவாச்சு அப்படின்றதுக்கு வந்து மேற்கிந்திய தீவு வெஸ்ட் இண்டீஸில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. ஆறு உருவானது எப்படின்னு சொல்லி கென்யாவில் வந்து ஒரு கதையை நம்புகிறாங்க. அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து இந்த இரண்டு கதைகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நதிகள் எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு வரி மட்டும் படிச்சுட்டு அந்த கதையவே ரொம்ப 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 சிம்பிளான கதை. எனக்கு கதையே வந்து இவ்வளோ தான் இருக்குது. இந்த ஊர் எந்த ஊரில் நம்புகிறாங்க அப்படின்றது இருக்கும். நதிகள் எப்படி உருவானது? உலகில் உள்ள தண்ணீர் மொத்தமும் வானத்தில் தான் இருந்தது. 7000 சுற்று கொண்ட ஒரு பாம்பு வடிவத்தில் அது படுத்து உறங்கிக் கொண்டிருந்தது. ஸோ உலகத்தில் உள்ள தண்ணி எல்லாமே வந்து வானத்தில் இருந்துச்சா. அந்த 7000 சுற்று அந்த அவ்வளோ பெரிய பாம்பு வந்து அந்த உடம்புக்குள்ளே தண்ணியை வச்சுட்டு படுத்துட்டு இருந்துச்சான். ஒரு டயத்தில் வந்து சூரியனோட ஒளி வந்து ரொம்ப அடிக்க ஆரம்பித்தோடனே வந்து அதோட வெயில் தாங்காமல் அந்த பாம்போட தோல்லாம் உறிஞ்சு அதோட தண்ணியெல்லாம் வந்து வெளியில் வந்துருச்சான். அதுதான் வந்து நதிகளாக வந்து உருவெடுத்துருச்சான். அப்படி நதிகள் வந்து அந்த தண்ணியாக வந்து வரும்போது சூரியன் வெளிச்சத்தை இப்படி பார்த்தனால வானவில் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் வந்து மழை பெய்யறப்போ வானவில் வருது அப்படின்றதான் வந்து மேற்கிந்திய தீவில் வந்து நம்புறாங்களாம். ஸோ ஒரு பாம்பு வயிற்றுக்குள்ள இருந்த தண்ணி சூரியன் ஒளியால் பாம்பு தோல் பிரிஞ்சு அந்த பாம்புக்கு ஒளிச்சு வச்சிருக்க தண்ணியெலாம் வந்து வெளியில் வந்து அதுதான் நதியாக உருவாச்சு. அப்படி தண்ணி வரும்போது சூரியனை பார்த்துக்கிட்டே வந்தனால வானவில் உருவாச்சு. அதனால தான் மழை பெய்யறப்போ வானவில் வருதுன்னு சொல்லி வெஸ்ட் இண்டீஸில் வந்து இந்த கதை வந்து நம்புறாங்களாம். இதே புத்தகத்தில் வானவில் எப்படி உருவாச்சுன்றதுக்குமே வந்து ஒரு கதை வந்து சொல்லியிருப்போம். ஸோ இந்த கதையை வந்து நான் படிச்சிடுறேன். நதிகள் எப்படி உருவானது? உலகத்தில் உள்ள தண்ணீர் மொத்தமும் வானத்தில் தான் இருந்தது. 7000 சுற்று கொண்ட ஒரு பாம்பு வடிவத்தில் அது படுத்து உறங்கிக் கொண்டிருந்தது. ஒரு நாள் அதன் மீது சூரியன் உக்கிரமாக வெயிலை பொழியவே பாம்பின் தோல் உரிந்து வயிற்றுக்குள் இருந்த தண்ணீர் யாவும் வானத்திலிருந்து பூமியை நோக்கி ஓடி வரத் துவங்கின. அதுதான் நதிகளாகி பூமியில் இன்றும் ஓடிக்கொண்டிருக்கிறது. வானிலிருந்து ஓடி வரும்போது அந்த தண்ணீர் சூரியனை திரும்பி பார்த்தது. அதன் விளைவாக வானவில் உருவாகி 7 நிறங்களில் மின்னியது. அதனால்தான் இன்று மழை பெய்யும் போது சூரிய வெளிச்சம் பட்டு வானவில் உருவாகிறதுன்னு சொல்லிட்டு வெஸ்ட் இண்டீஸில் அந்த கதையை நம்புறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து ஆறு எப்படி உருவானதுன்னு சொல்கிறாங்க. ஒரு மலையோர கிராமத்தில் சுகா பஞ்ச் உத்தலா பஞ்ச் என்ற தம்பதியினர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு 2 பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் கிராமத்திலும் சரி வீட்டிலும் சரி குடிப்பதற்கோ குளிக்கவோ தண்ணீர் என்று கொஞ்சமும் கிடையாது. ஸோ ஒரு கிராமத்தில் வந்து சுகா பஞ்ச் உத்தலா பஞ்ச் அப்படின்ற ஒரு தம்பதியினர் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து 2 பிள்ளைங்க இருந்தாங்களாம். அவங்க வீட்டில் வந்து குளிக்கவோ குடிக்கவோ எங்கேயுமே தண்ணியே இல்லையா. அதனால் அந்த பிள்ளைங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம். அந்த குடும்பமே கஷ்டப்பட்டுச்சான்.
அந்த ரெண்டு பிள்ளைங்க என்ன பண்ணியிருக்காங்களா, உங்களுக்கு எப்படியாச்சும் நான் தண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு காடு மேடு எல்லாத்துலேயுமே வந்து ஒரு நாயை வேற கூட்டிக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருந்தாங்களா அந்த ரெண்டு பிள்ளைங்க. ஒரு இடத்துல பார்த்து நாய் வந்து குலைச்சிச்சான். ஒரு ஊற்று மாதிரி தண்ணி ஊற்று மாதிரி இருந்துச்சான். அதை பார்த்து நாய் குலைச்சிச்சான், இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே அந்த ரெண்டு பிள்ளைங்களும் வந்தாங்களாம், இது எப்படி நம்ம வீட்டுக்கு கொண்டு போகிறது, அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டோமே, இந்த தண்ணி நம்ம ஊருக்கு வந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தப்போ ஒரு குச்சியை எடுத்துகிட்டு கோடு போட்டுக்கிட்டே போனாங்களாம். அந்த ஊற்றுலேருந்து அவங்களோட வீடு வரைக்கும் கோடு போட்டுக்கிட்டே போனாங்களாம். அதுலேருந்து அப்படியே தண்ணி ஓட ஆரம்பிச்சிச்சான். அதுலேருந்து வந்தது தான் ஆறாம். இதுதான் ஆறு உருவான கதையாக. முதல் முதல் ஆறு வந்து இப்படி தான் உருவாச்சு அப்படின்னு சொல்லி கென்யாவில் வந்து இந்த கதையை நம்புறாங்களாம். நான் சொல்லலை, அதுதான் கென்யாவில் நம்புற கதை. இந்த உலகம் பூரா நம்புற கதைகள் தான் வந்து தொகுத்து இதில் போட்டிருப்பாங்க. நான் அதையுமே படிக்கிறேன். தண்ணீர் இல்லாமல் தங்கள் பெற்றோர்கள் கஷ்டப்படுவதை கண்ட பிள்ளைகள் இருவரும் தண்ணீர் தேடி தங்கள் நாய்களோடு பல இடங்களுக்கு சுற்றி அலைந்தார்கள். பல நாட்கள் சாப்பாடு தூக்கமின்றி காடு மலைகளில் சுற்றி திரிந்த பின் ஒரு இடத்தில் தண்ணீர் ஊற்று இருப்பதை உணர்ந்து நாய் குரைத்தது. ஆனால் அந்த தண்ணீரை எப்படி தங்கள் வீட்டிற்கு கொண்டு வருவது என புரியாத பிள்ளைகள் ஒரு குச்சியை எடுத்து பூமியில் கோடு போட்டு கொண்டே போனார்கள். அந்த பாதை வழியே ஓடி வந்த தண்ணீர் தான் முதன் முதலாக ஆறாக பூமியில் ஓடியது. கென்யா அப்படின்னு சொல்லி அந்த கதையை வந்து இந்த கதையை வந்து கென்யாவில் நம்புகிறாங்க அப்படின்றது. ஸோ இதுதான் வந்து ஆறு உருவான கதைன்னு. பரவாயில்ல, அந்த கதை வந்து நம்புறதோ அதை தாண்டி பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ரெண்டு பிள்ளைங்க போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்தாங்கல்ல, அதுதான் நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா இதை வந்து நம்மளாக தான் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி அடுத்த ரெண்டு கதைகள் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். மழை எப்படி உருவானது அப்படின்னு சொல்லி ஒரியாவில் ஒரு கதை நம்புகிறாங்க. வானத்திலிருந்து மழை ஏன் பெய்யுது, வானத்திலேருந்து ஏன் மழை பெய்யுது, ஏன் பூமிகளிலிருந்து வர்றதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தென்னாப்பிரிக்காவில் வந்து ஒரு கதை நம்புகிறாங்க. ஸோ இந்த இரண்டு கதைகளுமே நம்ம நாளைக்கு பார்ப்போம். நீங்கள் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு இந்த ஒரு புத்தகத்தை வாங்கி படித்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொன்னால் அவ்வளோ அருமையாக இருக்கும். அவங்களுக்கு புரியுற மாதிரி தான் அந்த கதைகள் இருக்கும். இதுவுமே வந்து ஒரு சிறுவர் நூல் மாதிரி தான் அந்த புத்தகத்தையுமே தொகுத்திருப்பாங்க s Ramakrishnan அவர்கள். இயற்கை குறித்த அறிதலை முன்வைத்து உலகெங்கும் சொல்லப்பட்டு வரும் வாய்மொழி கதைகளின் தொகுப்பு தான் இந்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இயற்கையை பற்றி வாய்மொழியாக வந்து என்னென்ன கதையெல்லாம் சொல்கிறாங்களோ அதெல்லாம் வந்து அந்த அந்த கதைகளோட தொகுப்பு தான் இந்த புத்தகம். உலகம் தோன்றியது எவ்வாறு என்பதில் துவங்கி மனிதர்களுக்கு ஏன் சிறகுகள் இல்லை என்பது வரை பல்வகைப்பட்ட கதைகள் இதில் அடங்கியுள்ளன. உலகை புரிந்து கொள்ள கதைகளே எளிய வழி என்கிறது இத்தொகுப்பு அப்படின்னு சொல்லி உலகை புரிஞ்சுக்கணும்னா வந்து அதுக்கு கதை வழியாக தான் புரிஞ்சுக்க முடியும், கதை சொல்லி சொல்லி தான் வந்து உலகத்தை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் இந்த புத்தகம் கால் முளைத்த கதைகள், s Ramakrishnan அவர்கள் எழுதியது. ஒரு 100 பேஜ், ஒரு 80 கதைகள் இருக்கும். நன்றி.